ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய இரவு பகல் பாராத ஒரு உழைப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய நல்ல ஒரு கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா கீழே கண்டிப்பாக மறக்காமல் வந்து கீழே கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். அதை வந்து நான் அப்பா கிட்ட வந்து காமிக்கிறேன். அவர் என்ன சந்தோஷப்படுறாரு, என்ன சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அப்பா கிட்ட வந்து நான் காமிக்கிறேன். அப்பாவோடைய ஒரு ஆசை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, என்ன சொல்கிறது, விவசாய நிலங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிக்கிட்டே போகுது. கட்டடங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இல்லாமல் கண்டிப்பாக வந்து விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலத்துக்கு வந்து பரம்பரையாக வந்து வளர்ந்து கொண்டே வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஆசை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான். யாருமே வந்துட்டு அப்படி இப்படி ஒரு வேலைகள் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எங்களுடைய முழு வேலைகளே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி விவசாயம்தான். மக்களுக்கு 4 பேர்த்துக்கு வந்து என்ன சொல்கிறது, நல்லபடியாக அன்னம் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரிக்கு ஒரு நல்ல ஒரு உழைப்பு தான் எங்களுடைய உழைப்பு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து அறுவடை பண்ணுற டயத்துக்கு இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பச்சையாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் ஒரு வாரத்தில், ஒரு வாரம் இல்லை 10 நாள் கூட இருக்கும். ஆனால் இந்த பக்கம் இருக்கிறதா வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு என்ன சொல்கிறது, 15 நாளைக்கு மேலே ஆகும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஈரமாக இருக்குது, பச்சையாக இருக்குது. அதனால பொறுத்து தான் வந்து அறுவடை செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை வந்து கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.